Welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிற? தமிழ் தலைவாஸ் vs Gujarat. ஆமாம், இன்றைக்கி மேட்ச் இருக்குது. என்னப்போ அதோட ஸ்டார்டிங் 7 வேணும் இல்லையா? ரெண்டு டீமில் எந்த மாதிரி 7 போவாங்கன்னு என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. முக்கியமான மேட்ச்சு ஸ்டார்டிங் 7 தான் ரொம்ப முக்கியம். ஸ்டார்டிங் 7 எடுக்கிறேன்ட்டு சப்ஸ்டிடியூட் 7 எடுக்கக்கூடாது கோச். ஏன்னா போன மேட்ச் அப்படி தான் பண்ணாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு ஹாஃப்லேயே இப்போ 5 பேர் சப்ஸ்டியூட் பண்ணி விட்டாச்சு. அதுக்கு முந்தின மேட்ச் ஒரே 7ஓட போனால் ஜெயிச்சோம். Unless injury don't change. Okay, right. Starting 7 போகிறதுக்கு முன்னாடி எந்த சுச்சுவேஷனில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 40 பாயிண்டில் நேற்று யூபி மும்பை அடித்தது நமக்கு ஒரு இதில் நல்லது. இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது, பெங்களூர் புல்ஸ் வர்சஸ் you Mumba. அதில் you Mumba ஜெயிச்சா நமக்கு நல்லது. ஏன்னா அவங்க 40 பாயிண்ட் இருக்காங்க, நம்மளும் 40 பாயிண்ட் தானே. அவங்க -29, நம்ம +35. ஒரே பாயிண்டில் லாக் ஆனாலும் 64 பாயிண்ட் வித்தியாசத்தில் இருக்கும். ஸ்கோரில் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன் நான். ஸோ அப்படியே you Mumba ஜெயித்தாலும் அவங்க 45 ஆவாங்க. அண்ட் நம்ம ஜெயித்தா நம்மளும் 45 ஆகும். பட் நம்ம தான் டாப்பில். ஏன்னா 64 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் you Mumbai ஜெயிக்க முடியாது. ஆனால் பெங்களூர் புல் ஜெயிச்சா டக்குன்னு 50 கிட்ட போயிடுவாங்க, 48 கிட்ட. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்? Yes, win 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 win, 5 win கண்டிப்பாக வேணும். ஒரு மேட்ச் தோத்தா கூட வேலைக்கு ஆகாது. ஜெயிச்சுட்டு அடுத்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இருப்போம், யார் என்ன பண்ணுறாங்கன்னு. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை பண்ணுங்கள். What is in your hand, you have to do it. Right. பொறுப்பை உணர்ந்து விளையாடுங்க. Huge expectation, huge fan base இருக்குது, உங்களுக்கு தெரியும். செமிஃபைனல் விளையாண்ட டீம் அதுன்னு யோசிக்கிறாங்க நிறைய பேர் இப்போது. அவாய்ட் சில்லி சில்லி மிஸ்டேக்கு. லீடை வைங்க த்ரூ அவுட்டாக. சப்போஸ் எதிர் டைம் லீடு எடுத்தால் பேனிக் ஆகிடாதீங்க. ஏன்னா பதற்றத்தில் எடுக்கிற முடிவு எப்போதுமே தப்பாக தான் போகும். Don't take any decision when you are under pressure. And if you have a doubt, don't do it. ஒரு விஷயம் தப்பு டவுட்டாக இருந்ததுன்னா அதை செய்யக்கூடாது. அது மாதிரி ரைட் எடுக்கும்போது ஆகட்டும், டிஃபன் எடுக்கிற போது ஆகட்டும், அட்வான்ஸ் டேக்கிள் குட்டு குண்டு முன்னாடி போய் இழுக்கிறது, டேஷ் பண்ணால் அவர் ஏற்கோர்க்கிட்ட வரும்போது தூக்கி வெளில போடணும். அபிஷேக் கோடை தொடுற இடத்துல போய் போய் டேஷ் பண்ணுறது it doesn't work. So இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். போன மேட்ச்சில் பாருங்கள், இமான்ஷு அந்த ஒரு இதோட போக வேண்டியது, அது பிடிச்சிட்டு கூட வேண்டாம் காலை. அவர் எந்த அளவுக்கு மைண்டு கேம் விளையாண்டார் பாருங்கள். அர்ஜுன் தேஷ்வால் அவர் கீழே பார்த்துட்டு இருக்கா, தலைமையில் ஒரு கொட்டு வச்சுட்டு ஓடி போகும்போது நான் பிடிக்கிறேன்னு அபிஷேக் பிடிக்க போய் இன்னொருத்தர் யாரும் ஞாபகம் இல்லை. 3 + 1 4 பாயிண்ட். அங்கே தான் மேட்ச் சுத்தமாக மாறிச்சு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இதெல்லாம் பதட்டத்தில் நடக்குது. அதுக்கப்புறம் டோட்டலாக இமான்ஷு மிஸ் பண்ணிட்டார் பாருங்க கேமு. ஸோ அதுதானால தான் நான் சொல்கிறேன். ரைட், குஜராத்தோட 7 இப்படி தான் இருக்கும். சோனு, ராகேஷ், பிரதீக், தையா. எஸ், மூணு வெரி குட் ரைடர். ஈக்குவலாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் நபி பக்ஷ் இருக்கார் அவங்ககிட்ட, ஆல்ரவுண்டர். ரைடு டிஃபென்ஸ் என்ன வேணால் பண்ணுவார். சியானா மாதிரி ஏரியான் பிளேயரு. அவர் ஃபசல் அட்ராச்சலி ஒரு தோஸ்து வேறு, உங்களுக்கு தெரியும். ரைட், இந்த 4 பேர் ஆச்சா. அப்புறம் அஃப்கோர்ஸ் ஃபசல் அட்ராச்சாரி அவர் கேப்டன், சுல்தான், சோம்பீர், அப்புறம் தீபக் சிங், இதுதான் போவாங்க. அது இல்லாமல் பாலாஜி வேறு இருக்கார் ஆல்ரவுண்டர், போன மேட்ச் விளையாண்டார். They don't have much to worry. நல்ல சைடு அது. அவங்க என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பார்ப்போம். பட் தமிழ் தலைவாஸ் வருவோம். நம்ம டீமும் சொல்ல என்ன 7, அதே 7ஓட போங்க. ஒரே ஒரு சேஞ்ச் இருக்கட்டும். நரேந்தர், அஜிங்க்யா பவார், இமான்ஷு, சாஹர், சாஹில் குலியா, அபிஷேக். நம்ம சொன்னாலும் ஒன்று அபிஷேகை மாற்ற போகிறதில்ல. ஒரு பாயிண்ட்டோ 2 பாயிண்ட்டோ. கபூர்தாகி விளையாட வைக்கப்பா. போன மேட்ச்சில் ஈரானியன் பிளேயர் 5 பாயிண்ட் எடுத்தார். எதிர் ஒரு 2 ஈரானியன் பிளேயர் இருக்காங்க, நபி பக்ஷ் அண்ட் ஃபசல். ஸோ இவருக்கு நிறையா வீக்னஸ் ப்ளஸ்லாம் தெரியும். என்ன தான் கோச்சு லைனை போட்டு ப்ராக்டிஸில் ஏர் கோடு எப்படி தொடு, டிஃபென்ஸ் எப்படி பண்ணாலும் இவங்கெல்லாம் ஒன்றா விளாண்டவங்க, இவருக்கு நல்லா தெரியும் அந்த ஃபசலோட மூவ் என்ன, நபி பக்ஷ் மூவ் என்னான்னு. சம்டைம்ஸ் நம்ம பிளேயருக்கு நம்ம டீமோட மூவே தெரியாது, ஆனால் அவங்களுக்கு வந்து எதிர் டீம் மூவும் தெரியும். அதனால சொல்கிறேன் நான், கபூர்தாங்கி விளையாடுறது பெட்டர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், கருத்துக்கள் வரவேற்கப்படும். ரைட், ரெண்டாவது மேட்ச்சு வெற்றி பயணம் தொடரட்டும், ஸ்டார்ட் ஆகட்டும். Count down starts. ஆமாம், இனிமேல் ஒவ்வொரு மேட்சும் ஜெயிக்கணும். 5 மேட்ச்சு. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அதோட ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். தட்டுறோம், தூக்குறோம். உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான். ரைட், பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.